கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே இந்த ஜெயமுள்ள வாழ்க்கை ஊழிய சார்பாக உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வாக்குத்தத்தம் என்னவென்றால், நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எண்பத்தி நான்காம் வசன பின்பகுதி சொல்கிறது, என்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு நீ எப்பொழுது நியாய தீர்ப்பு செய்வீர் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதம் நூற்றி பத்தொம்போது எண்பத்தி நான்கு பின்பகுதி சொல்ல, என்னை துன்பப்படுத்துவர்களுக்கு நீர் எப்பொழுது நியாய தீர்ப்பு செய்வீர். இன்றைக்கி அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது பலவிதமான காரணமில்லாமல் சத்துருக்கள் நமக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். காரணமே ஒன்றுமே இருக்காது. தேவையில்லாமல் சத்துருக்களாகி நமக்கு விரோதமாக என்ன பண்ணுறாங்களா, பகைக்கிறார்கள் பகைக்கிறார்கள். அவளுக்கு எப்பொழுது நியாய தீர்ப்பு செய்வீர்? காரணமே இருக்காது. பக்கத்து வீட்டில் அவங்க இவங்க எல்லாம் நமக்கு விரோதமாக எழும்புகிறார்கள், காரணம் இல்லாமல். கூட பிறந்த சகோதரர்கள், கூட பிறந்த சகோதரிகள், அது மாத்திரமல்ல நண்பர்கள், இவ்வளோ ரொம்ப க்ளோஸாக பழகினவங்க நமக்கு விரோதமாக எழும்பும் பொழுது நம்மால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அறுபத்தொன்பதாம் சங்கீதம் நான்காம் வசனம் சொல்கிறது, நிமித்தம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறார்கள். வீணாக சத்துருக்களாகி என்னை சங்கரிக்க வேண்டும் என்று இருக்கிறவர்கள் பலத்திருக்கிறார்கள். நான் எடுத்து கொள்ளாததை நான் கொடுக்க வேண்டியதாயிற்று வேதம் சொல்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நிமித்தம் இல்லாமல் காரணம் இல்லாமல் என்ன பண்ணாங்களா, பகை வருகிறது. காரணமே ஒன்றுமே இல்லை, பகைக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, என் தலைமுறையிலும் எப்படி இருக்காங்களா, அதிகமாக இருக்கார்கள். வீணாக சத்துருக்களாகி என்னை சங்கரிக்க வேண்டும் என்று இருக்கிறவர்கள் எப்படி இருக்காங்கன்னா பலத்திருக்கிறார்கள். அநேக நேரங்களிலே நாம் பார்க்கும் பொழுது நமக்கு விரோதமாக எழும்புகிறார்கள், நமக்கு விரோதமாக தேவையில்லாத பொய்யான குற்றச்சாட்டு சொல்கிறார்கள், காரணமில்லாமல் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி எள்ளி நகையாளர்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் நன்றாகத்தான் இருக்க நாம் யோசிக்கிறோம். நன்றாக தான் இருப்பாங்க, பலத்து தான் இருப்பாங்க, பலத்து தான் இருப்பாங்க. துன்மார்க்கர் புல்லை போல செழித்து இருப்பார்கள். ஒரு நாள் ஒன்று வரும், அது தீந்து போகும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை சிங்காசனத்தில் அமர பண்ணுவார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீதிமான் எப்படி இருப்பாங்க கேட்டிங்கன்னா, பனையை போல செழிப்பான். அல்லேலூயா. அநேக நேரங்களிலே வேதனை வழியாக போய்கொண்டிருக்கீங்களா? துக்கத்தின் வழியாக போய்கொண்டிருக்கீங்களா? ரொம்ப க்ளோஸாக பழகிட்டேன் பிரதர், அவங்க தான் எனக்கு முதல்ல என்ன பண்ணாங்க, காரணமில்லாமல் சத்துருக்களாக மாறினார்கள். தாவீதுடைய அனுபவம் அப்படித்தான். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவனுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது சத்துருக்கள் அதிகமாக இருந்தார்கள். சவுல் காரணமில்லாமல் அவனை பகைத்தான். சொந்த மகன் அப்சலோம் அவனுக்கு விரோதமாக எழும்பினான். சீமை ஒரு பக்கம் தூஷிக்கிறான், காரணமே இல்லை.
எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் போய்கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் யாரை நம்பினீர்கள்? அவர்களே உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறார்களா? நிந்திக்கிறாங்களா? அவமானப்படுத்துகிறாங்களா? உங்களுக்கு தேவையில்லாமல் பகையாகி உங்களுக்கு விரோதம் எழும்பிக் கொண்டிருக்காங்களா? ஆண்டவரே, நீங்கள் எப்படியா எப்பப்பா நியாயம் செய்வீங்க? காரணம் இல்லாமல் பகைச்சிட்டாங்களப்பா, என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியல, என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை, அவ்வளோ க்ளோஸாக பழகிட்டோம், அவர்கள் தான் எனக்கு விரோதம் எழும்பினார்கள். சங்கீதம் ஐம்பத்தஞ்சு பன்னிரெண்டு வசனம் சொல்கிறது, என்னை நிந்தித்தவன் சத்துரு அல்ல, அப்படி இருந்தால் சகிப்பேன். எனக்கு விரோதமாய் பெருமை பாட்டினவன் பகைஞன் அல்ல, அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன். எனக்கு சமமான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன். என் தோழன், என்னோட ஃப்ரெண்டு எனக்கு விரோதமாக எழும்பினா பிரதர். நான் எப்படிப்பட்டவன் கேட்டீங்கன்னா, எனக்கு சமமான மனுஷன், என் வழிகாட்டி, எனக்கு ஆலோசனை கொடுப்பான், இப்படி செய்ய எப்படி செய்ய ஆலோசனைலாம் கொடுப்பான். அவன் தான் எனக்கு விரோதமாக எழும்பியிருக்கிறான். யாருன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய தோழன், என்னுடைய ஃப்ரெண்டு. நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்டத்தோடே தேவாலயத்துக்கு போனோம், தேவாலயத்துக்கு போனோம், கூட்டத்தோடே போனோம். ஏன்னா அவர் ஆவிக்குரிய நண்பன் தான். மற்றவனோட பரவாயில்ல, அவர் ஆவிக்குரிய நண்பன். சர்ச்சுக்கு ஒன்றா தான் போவோம், ஒன்றா தான் வருவோம், ஒன்றா தான் படித்தோம், ஒன்றா தான் படித்தோம் பிரதர், ஒன்றா தான் படித்தோம். அப்படிப்பட்ட உன் நண்பர்கள் தான் உனக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். கூட்டத்தோடு தேவாலயத்துக்கு போனோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இங்கே வேதம் சொல்கிறது, அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். அல்லேலூயா. இதுவரைக்கும் சத்தம் கேட்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கீங்களா? இந்த செப்டம்பர் மாதத்தில் கர்த்தர் சொல்கிறாரு, உன் சத்தத்தை கேட்கும்படி, நீ வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் பதில் கொடுக்கும்படியாய் கர்த்தர் அவருடைய செவியை சாய்த்து சத்தத்தை கேட்கிறார். திரளான கூட்டமாய் கூடி என்ன பண்ணலாம், என்னோடு எதிர்த்தார்கள், என்னோடு எதிர்க்கிறாங்க பிரதர். என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, என்னால் தாங்க முடியவில்லை. திரளான கூட்டத்தார் என்ன பண்ணாங்களா, கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது பதினெட்டாம் வசனத்தில். இருபத்தாறு வசனம் சொல்கிறது, அவன் வாயின் சொற்கள் வெண்ணையை போல மிதமானவைகள், அவன் இருதயமோ யுத்தம், அவன் வார்த்தைகள் எண்ணெயிலும் மிருதானவைகள், ஆனாலும் அவைகள் உருவின பட்டயங்கள், உருவின பட்டயங்கள். சங்கீதம் ஐம்பத்தஞ்சு இருபத்தொன்று சொல்கிறது.
என்னை போ நல்லா பேசுறான் பிரதர், நல்லா பேசுறான், ஆனா உள்ளத்திலே என்னை குறித்து தேவையில்லாத காரியங்களை மற்றவரிடத்திலே தெருவிலே போய் தூற்றி திரிகிறான். இதனால தாங்கவே முடியல பிரதர், தாங்க முடியவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் சொல்கிறார், உன் ஜெபத்தை நான் கேட்க போகிறேன், உனக்கு நான் நியாயம் செய்ய போகிறேன். என்னை துன்பப்படுத்துபவர்களுக்கு நீர் எப்பொழுது நியாய தீர்ப்பு செய்வீர் என்று கேட்கிறீங்களா? சீக்கிரத்தில் கர்த்தர் நியாய தீர்ப்பு செய்வார். கவலைப்படாதீர்கள். உனக்கு விரோதமாய் மந்திரம் பண்றாங்களா? பொய்யான வழக்கு போட்டு உங்களை மடங்கடிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்காங்களா? கவலைப்படாதீர்கள். எத்தனை கோர்ட்டு கேஸ் அலைந்து உங்களுக்கு விரோதமாய் எழும்பினால் உங்களை மேற்கொள்ள முடியாது. ஏன் என்று சொன்னால் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அல்லேலூயா. வேதம் சொல்கிற ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் என்ன பண்றாரா? நமக்காக வழக்காடுகிறார். கர்த்தர் வழக்காக எழுந்திருந்த ஜனங்களை நியாயம் தீர்ப்பார். நியாயம் தீர்க்க நிற்கிறார். அவரே எழுந்திருக்கிறார். கர்த்தர் வழக்காட எழுந்திருந்து ஜனங்களை நியாயம் தீர்க்க நிற்கிறார். நமக்காக கர்த்தர் நிற்கிறாரு, வழக்காட நிற்கிறாரு. எனக்கு எப்பொழுது நியாயம் கிடைக்கும், இந்த காரியத்துக்கு குறித்து எப்பொழுது நியாயம் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு வேதனைப்பட்டு அழுது கொண்டு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்கிறார், நான் அவளை நியாயம் தீர்ப்பேன், சத்துருக்களுக்கு நியாயம் தீர்ப்பேன். உன்னை யார் உங்களுக்கு குறமை எழுப்பினார்கள், நண்பர்களாக இருக்கலாம், உற்றார் உறவினராக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, நான் நியாயம் தீர்ப்பேன், தீர்க்கப் போகிறேன். நான் உங்களுக்காக வழக்காட போகிறேன், கவலைப்படாதீர்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்கிறாரு சங்கீதம் ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட மாட்டார். அல்லேலூயா. தள்ளாட ஒட்டார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு. நீயே யோசித்து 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 பாரத்தை சுமந்து கொண்டு இருக்காதே, அந்த பாரங்கள்லாம் என்னோட சமூகத்தில் கொண்டு வா, நான் பார்த்து கொள்வேன் என்று சொல்லி நான் சொல்லவில்லை, கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் மேல் பாரத்தை வைப்பீங்களா? நிச்சயமாக எல்லா காரியங்களும் அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். கவலைப்பட்டு கலங்காதீர்கள். உங்களுடைய காரியங்கள்லாம் தேவனுடைய சமூகத்தில் ஒப்புக்கொடுங்கள். அவர் பார்த்து கொள்வார். அவர் வழக்காடு எழுந்து நிற்கப் போகிறார். அவர் நியாயம் தீர்ப்பார். எனக்கு அன்பான கர்த்தர் பிள்ளைகளே, யார் நம்மை துன்பப்படுத்தினாலும் கர்த்தர் நிச்சயமாகவே நியாயம் தீர்ப்பார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி பத்தொம்போது எண்பத்தி நான்கு பின்பு சொல்கிறது, என்னை துன்பப்படுத்துகிறீர்கள் எப்பொழுது நியாயம் தீர்ப்பீர், நியாயம் செய்வீர், நியாய தீர்ப்பு செய்வீர். சீக்கிரத்தில் கர்த்தர் நியாய தீர்ப்பு செய்ய போகிறார். நியாயமில்லாமல் குற்றம் காண்போர்கள் நியாய தீர்ப்பினால் வெட்கம் கொள்வார்கள். நியாய தீர்ப்பினால் வெட்கம் கொள்வார்கள். தூயவன் முன் உன் சிறு இருதயம் தூயவன் உன் உன் சிறு இருதயம் மாயமும் மாசும் இல்லையெனில் போதும், மாயமும் மாசும் இல்லையெனில் போதும். நெஞ்சமே வீணாய் சோர்ந்து போகாதே, தஞ்சம் இயேசு இருக்கையில் தளர்ந்து விடாதே, தஞ்சம் இயேசு இருக்கையில் தளர்ந்து விடாதே. சீக்கிரத்திலே கர்த்தர் உங்களுக்காக நியாயம் செய்ய போகிறார். தலைகள் தாழ்த்தி ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஹாலே லூயாமை ஸ்தோத்திரங்க தாவே. ஆண்டவரே கர்த்தாவே, தேவ ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். என்னை துன்பப்படுத்துறவங்க எப்பொழுது நியாய தீர்ப்பு செய்வீர் என்ற வேத வசனத்தின்படி சீக்கிரத்திலே நியாய தீர்ப்பு செய்ய போறீங்க. சத்துருக்கு வெட்கத்தை உடுத்த பண்ண போறீங்க ஆண்டவரே. எங்களுக்கு கர்த்தர் ஜெயத்தை கொடுக்க போற கிருபைக்காய் ஸ்தோத்திரங்க தாவே. எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே கர்த்தாவே ஹாலே லூயா கர்த்தாவே பொய்யான குற்றச்சாட்டு சொல்லி சத்துருக்கள் எழும்பினாலும் மேற்கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமான்னு சொன்னது போல கர்த்தாவே ஹாலே லூயாமை ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தேவையில்லாமல் பொய்யான குற்றச்சாட்டு கோர்ட்டு கேஸ் அடைந்து கொண்டு ஒவ்வொரு பிள்ளை வாழ்க்கையிலும் நீ ஜெயத்தை கொடுக்க போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நீங்க பொறுப்படுத்திக்கொள்ள ஆசீர்வதிக்க போற கிருபைக்காய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஹாலே லூயா. எந்தெந்த பிள்ளைகள் பாடுகள் வேதனையோடு இருக்காங்களோ இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்கள் நடக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறப்பா. ஒரு மாற்றத்தை நீ கொடுத்து விட கிருபைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். தேவ கிருபை தாங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God be with you. Praise the Lord.